உதகை, கொடைக்கானலுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. அதேவேளையில் சுற்றுலா வாகனங்களுக்கு மட்டும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க தமிழகத்தில் 14 சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். தமிழகத்தில் நேற்று ஒரே நாளில் 22 கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு விலக்கு கோரி தமிழக சட்டப்பேரவையில் 2021ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மறுத்துள்ளார். இந்த தகவலை பேரவையில் தெரிவித்த முதலமைச்சர் மு.க. stalin, நீட் தேர்வு முறையை அகற்ற எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பேரவை கட்சி தலைவர்களுடன் ஏப்ரல் 9ஆம் தேதி ஆலோசனை நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளார். தமிழக காவல்துறையில் காலியாக உள்ள 1352 காவல் உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கு நடைபெறவுள்ள தேர்வுக்கு ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தமிழக காவல்துறையில் உள்ள 53 ஆதி திராவிடர்கள் பழங்குடியினர் வகுப்பிற்கான பின்னடைவு இடங்கள் உட்பட 1352 காவல் உதவி ஆய்வாளர் காலி பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்படவுள்ளது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். பொது பிரிவினர் 30 வயதிற்கு உள்ளும், பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 32 வயதுக்குள்ளும், ஆதி திராவிடர் பழங்குடியினர் மூன்றாம் பாலினத்தவர்கள் 35 வயதிற்குள்ளும், ஆதரவற்ற மற்றும் விதவைகள் 37 வயதுக்குள்ளும் இருத்தல் வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சந்தையில் உள்ள ஐஸ்கிரீம் மற்றும் குளிர்பானங்களின் தரத்தை ஆய்வு செய்ய மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஏர்த்தங்கல் கிராமத்தில் அருள்மிகு கைலாசநாதர் உடனுறை உமா மகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மூலவர் அம்மன் சிலையில் இருந்து நேற்று மாலை திடீரென பால் வடிந்தது. இந்த தகவல் சுற்றுவட்டார கிராமங்கள் முழுவதும் பரவியது. உடனடியாக பக்தர்கள் கோவிலில் திரண்டு அம்மன் சிலையில் இருந்து பால் வடிவதைக் கண்டு பெரும் பரவசமடைந்தனர். தொடர்ந்து அம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் கூடியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி ராமேஸ்வரம் கோவிலில் தரிசன நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கோவிலில் நாளை காலை 8 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை பக்தர்கள் நீராடவும் சுவாமி தரிசனத்திற்கும் அனுமதி இல்லை. பிற்பகல் 3:30 மணிக்கு மேல் பக்தர்கள் வழக்கம் போல் அனுமதிக்கப்படுவார்கள் என்று கோவில் இணை ஆணையர் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் வந்துவிட்டால் திமுக அதிமுகவுக்கு கச்சத்தீவு மீது காதல் வந்துவிடும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். கச்சத்தீவு மீட்பு விவகாரம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளதாகவும், இந்த விவகாரத்தை நாங்கள் வித்தியாசமாக பார்க்கிறோம். அதாவது கொள்ளையடிப்பது, திருடுவது போன்ற குற்றங்கள் செய்யும் ஒருவன் கோவில் திருவிழா வந்தவுடன் காப்பு கட்டி ஒரு வாரம் விரதம் இருப்பான். அதன் பின்னர் திடீரென அவன் சாமியும் ஆடுவான். அந்த சமயத்தில் அவன் செய்த குற்ற செயல்களை எல்லாம் புனிதப்படுத்திக் கொள்வான். அதே போலத்தான் இந்த கச்சத்தீவு மீட்பு குறித்த பேச்சும் உள்ளது. அது கோவில் திருவிழா, இது தேர்தல் திருவிழா. தேர்தல் வந்துவிட்டால் திமுக, அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகளுக்கு திடீரென கச்சத்தீவு மீது காதல் வந்துவிடும் என்றும் சீமான் பேசியுள்ளார். திருப்பூரில் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். கொங்கு மெயின் ரோடு, பெத்தி செட்டிபுரம், அறிவொளி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து வெகுவாக குறைந்ததால் சுற்றுலா பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளது. மலைப்பகுதியில் பெய்த மழையால் திடீரென தண்ணீர் வரத்து அதிகரித்ததால் அருவிகளில் குளிக்க நேற்று இரவு தடை விதிக்கப்பட்டிருந்தது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்த போது, இந்தியாவில் வசிக்கும் இந்து மக்களிடம் வாக்குகளை குவிக்கும் என்ற நிலைப்பாட்டில் பாஜக இருந்தால் அது அரசாட்சி முறையாக இருக்காது. இது ஜனநாயக நாடு. இந்திய நாட்டின் விடுதலைக்கு போராடியவர்கள் தற்போது பாகிஸ்தான், வங்கதேச நாட்டில் உள்ளனர். விடுதலைக்கு போராட்டமே செய்யாதவர்கள் பாஜகவிலும் பாராளுமன்றத்திலும் உள்ளனர். நாங்கள் யாருடனும் கூட்டணி குறித்து பேச மாட்டோம். மக்களுடன் தான் கூட்டணி. நாய் மாதிரி திரிந்து நாலு வீட்டில் நக்கி பிழைப்பதற்கு பதில் சிங்கம் மாதிரி கர்ஜித்து கொண்டும் புலி மாதிரி காட்டில் திரிந்து வேட்டையாடி பிழைப்பது போல் நான் புலி மாதிரி இரை தேடிக் கொள்வேன். கூட்டணிக்கு போனால் நான் எஜமானன் சொல்வது போல் கேட்க வேண்டும். நான் தனித்து நின்று நானே எஜமானாக இருந்து கொள்கிறேன் என்றும் சீமான் பேசியுள்ளார். சென்னை, ஈரோடு, கள்ளக்குறிச்சி உட்பட 14 மாவட்டங்களில் தலா ஒரு சிறப்பு நீதிமன்றம் வீதம் 14 சிறப்பு நீதிமன்றங்கள் 3 கட்டங்களாக அமைக்கப்படும் என்று அமைச்சர் ரகுபதி அறிவித்துள்ளார். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO மற்றும் இந்திய ராணுவம் தரப்பில் மேற்கொள்ளப்பட்ட தரையிலிருந்து வான் இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றுள்ளது. பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேலும் ஊக்குவிக்கும் வகையில் இந்த நாடுகளிடையே இந்தியாவின் ஒருங்கிணைந்த பண பரிவர்த்தனையான UPI நடைமுறையில் பண பரிவர்த்தனையை மேற்கொள்வது உள்ளிட்ட 21 முன்மொழிவுகளை பிரதமர் நரேந்திர மோடி பரிந்துரைத்துள்ளார். உலக நன்மைக்கு இந்த அமைப்பும் அதன் நாடுகள் இடையேயான ஒத்துழைப்பும் மிக அவசியம் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
விரைவில் 10 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் புதிதாக அச்சடித்து பயன்பாட்டிற்கு விடப்படும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஏற்கனவே புழக்கத்தில் உள்ள பழைய 10 ரூபாய் நோட்டுகள் சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் என்றும் மகாத்மா காந்தி உருவத் தொடரில் வெளியான புழக்கத்தில் உள்ள 500 ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடியாகும் என்றும் கூறியுள்ளது.